அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோவில் நம்ம இரண்டு வினாக்கள், இரண்டு முக்கியமான வினாக்களை பற்றி பார்க்க இருக்கோம். அதில் முதலாவது வினா. இந்த வினா வந்துட்டு நிறைய மாடல் பேப்பர்ஸ்களில் வர கேள்விகள். இதில் வந்துட்டு நீங்கள் நான்கு படிமுறைகள் இந்த கணக்கு நீங்கள் செஞ்சீங்கன்னா ஈஸியாக இதுக்குரிய விடைகள் எடுத்துக்கொள்ளலாம். அதாவது தெரிந்த பக்கம், அவங்க தரவா தார பக்கம், அந்த பக்கத்தில் முதலாவது அவங்க தரவா தார பக்கம், அடுத்தது அதில் எதிர்பக்கம், அந்த எதிர்பக்கத்தோட ஒட்டிய பக்கம், அந்த ஒட்டிய பக்கத்துக்கு எதிர்பக்கம், அதாவது நான் சொன்ன அந்த நாலாவது பக்கம் வந்துட்டு அவங்க கேட்குற கேள்வியில் கேட்குற பக்கமாக இருக்கும். இந்த நான்கு படிமுறையும் சரியாக நம்ம பயன்படுத்தினோம்னு சொன்னால் இதுக்குரிய விடையிலே எடுக்கலாம். இதில் உங்களுக்கு தரவு தந்த இருக்கான்னு என்னன்னு சொல்லி, எதிர்பக்கங்கள கூட்டுத்தொகை ஏழு, ஒட்டப்பட்டுள்ள பக்கங்களின் கூட்டுத்தொகை எட்டு. அதென்ன எதிர்பக்கம் ஒட்டிய பக்கம்ங்கிறத நான் ரெண்டு பாக்ஸை வச்சு உங்களுக்கு மேலதிக விளக்கம் சொல்கிறேன், அதை தெளிவாக விளங்கி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ நான் இந்த ரெண்டு பாக்ஸையும் எடுத்தேன்னு சொன்னால் இந்த பொக் இந்த ரெண்டு பாக்ஸ்லையும் இந்த ரெண்டையும் நான் இப்படி ஒட்டுறேன். இப்போ எனக்கு இந்த பக்கம் தெரிஞ்சிருந்தால் இந்த இதில் எதிர்பக்கமான இதை என்னால் காணலாம். இப்போ நீங்கள் பிள்ளையாக விளங்கிக் கொள்ளப்படா. இப்போ இந்த பக்கத்து இப்போ எதிர்பக்கங்களையும் கொடுத்த ஏழு தானே, இந்த அஞ்சு ஒருவேளை இது ஒரு அஞ்சாக இருந்திருந்தால் இதில் எதிர்பக்கம் இது ஏழாக இருக்கும். அப்படி இல்லை, ஒரு சதுரமுகி தாய்க்கட்டைக்கு தான் அந்த விஷயம். இது ரெண்டு ஒட்டி இருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு தெளிவாக கவனிச்சு கொள்ளுங்க. இந்த பக்கம் ஒரு நாலுன்னு நம்ம எடுத்தோம்னு சொன்னால் இந்த இருக்கிற பக்கம் நாலுண்டா இவர எதிர்பக்கம் யார்? இவர் இல்லையே, இவர எதிர்பக்கம் இந்த இருக்கு, இவர் தான் இவர் எதிர்பக்கம். இப்போ இது நாலாக இருந்தால் எதிர் எதிர்பக்கம் இது மூணாக இருக்கு. அப்போ இவரோட நான் இதை ஒட்டி ஒட்டுறேன் தானே. ஒட்டினு சொன்னால் ஒட்டிய பக்கங்கள், இவர் ஒட்டிய பக்கங்கள் நான் இப்போ விரிச்சு காட்டுறேன் இந்த ரெண்டு பக்கங்களையும். இது மூண்டா இருந்தால் இதில் ஒட்டி எந்த பக்கம் வந்துக்கிட்டு எத்தனையா இருக்கும்? அஞ்சா இருக்கும். ஏன் எதிர்பக்கங்களின் கூட்டுதான் ஏழு, ஒட்டிய பக்கங்களின் கூட்டுதான் எட்டு. திரும்ப ஒருக்கா சொல்கிறேன், இது நாலாக இருந்தால் இந்த நாலோட எதிர்பக்கம் மூன்று, அப்படின்னா தான் ஏழு வரும். இது மூண்டா இருந்தால் இந்த பக்கம் அஞ்சு, ஏன்னு சொன்னால் ஒட்டிய பக்கங்களின் கூட்டுதான் எட்டு, சரிதானே? ஆகவே இது அஞ்சா இருந்தால் இவரோட எதிர்பக்கம் என்னையா இருக்கும்னு சொன்னால் நமக்கு ரெண்டா இருக்கும், சரிதானே? இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பக்கம் நாலாக இருந்தால் இந்த பக்கம் எத்தனையா இருக்கும்? இரண்டா இருக்கும். அதை நான் எந்த படிமுறையிலிருந்து செஞ்சேன்? நான் ஏற்கனவே ஸ்டார்டில் சொன்ன அந்த நாலு படிமுறையை வச்சான்னு சொன்னேன். அதாவது எமக்கு தெரிந்த பக்கம், எமக்கு தரவா தார பக்கம், அதை வச்சு அவர எதிர்பக்கம், அந்த எதிர்பக்கத்தை வச்சு அவர ஒட்டிய பக்கம், அந்த ஒட்டிய பக்கத்தை வச்சு கேள்வியாக கேட்ட அந்த பக்கம் எதிர்பக்கம். இப்போ அந்த கேள்வியை சரியா அந்த விளக்கமாக சொல்கிறேன் கேளுங்க. இப்போ நீங்கள் முதலாவது கேள்வியை பார்த்தீங்கன்னு சொன்னால் பக்கம் சியில் காணப்படும் புள்ளி. அப்போ சியை நம்ம எடுத்தோம்னா அந்த சி காண்றோம்னா அப்படியே சியிலேருந்து இப்படியே வந்து உங்களுக்கு தரவா தார பக்கம் இந்த அரிக்கிற பக்கம் இந்த அஞ்சுலேருந்து, சரி நான் ஏற்கனவே அந்த பாக்ஸ் வச்சு செஞ்சாட்டுக்குள்ள நாலுலேருந்து விட ரெண்டு இடத்தம் தானே, அந்த நாலு இருந்த இடத்த இப்போ நீங்கள் அஞ்சு இருக்கீன்னு நினச்சிட்டு செய்யணும். இப்போ இந்த அஞ்சை வச்சு திருப்பியும் அந்த படிமுறை ஒருக்கா சொல்கிறேன். தரவா தார பக்கத்துக்கு எதிர்பக்கம், அந்த எதிர்பக்கத்தோட ஒட்டிய பக்கம், அந்த ஒட்டிய பக்கத்தில் எதிர்பக்கம், இந்த நாலு பக்கங்களும் தெரிஞ்சிருந்தா போதும். நாலாவது பக்கம் உங்களுக்கு உரிய விடையா இருக்கு. இப்போ நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் தெளிவாக கவனிங்க. உங்களுக்கு தரவா தந்த பக்கம் முதலாவது கேள்வியில் இந்த அஞ்சு, இந்த அஞ்சை வச்சு அவரோட எதிர்பக்கம் காணுங்க. எதிர்பக்கம் காண்றதுக்குரிய தரவு என்ன? எதிரெதிர் பக்கங்களை கூட்டினா ஏழு வரணும். ஏழு வரணும்னா அஞ்சில் எதிர்பக்கம் என்னையா இருக்கணும்? இரண்டா இருக்கணும். ஆகவே இரண்டா இருந்தால் தான் எதிர்பக்கம் ஏழு வரும். இப்போ தரவா தந்த பக்கம் அதை வச்சு அதில் எதிர்பக்கம் கண்டுபிடிச்சாச்சு. அந்த பக்கத்தில் ஒட்டிய பக்கம் ரெண்டோட ஒட்டிய பக்கம் யாரா இருக்கும்? ரெண்டோட எத்தனை கூட்டினா எட்டு வரும். ரெண்டோட ஆறை கூட்டினா எட்டு வரும். ஆகவே ரெண்டோட ஒட்டி இருக்கிறால் ஆறு. இப்போ அந்த ஆறோட எதிர்பக்கம், எதிர்பக்கம் காண்றதுக்குரிய வழி என்ன? எதிர் எதிர்பக்கங்களை கூட்டினா விட ஏழு வரணும். ஆகவே ஆறோட எதிர்பக்கம் ஒன்றா இருக்கணும். அப்போ ரெண்டா தான் என்ன செய்யும்? எதிர்பக்கங்களின் கூட்டுத்தொகை ஏழு வரப்போகுது. ஆகவே முதலாவது கேள்வி தரவு அஞ்சா இருந்தா அதுக்குரிய விட எத்தனையா இருக்கும்? ஒன்றா இருக்கும். இப்போ நான் ரெண்டாவது கேள்வியை பொறுத்தவரை முதலாம் முதலாவது கேள்விக்கு நிறைய விளக்கம் சொன்னதால ரெண்டாவது கேள்விக்கு நான் மேலதிகமாக உங்கள்கிட்ட கதைக்க தேவையில்லை. இந்த இதை மட்டும் செஞ்சு காட்டுறேன்னு பாருங்கள். இப்போ பக்கம் டி, பக்கம் டி கேட்டால் நீங்கள் எப்படி வரும்? பக்கம் டியில இருந்து வந்தீங்கன்னு சொன்னால் அந்த இருக்கிற ரெண்டு, இந்த ரெண்டுல இருந்து தெரிந்த பக்கம் ரெண்டு, இந்த ரெண்டுல இருந்து அவரோட எதிர்பக்கம் எதிரெதிர்க்கு ரெண்டோட எத்தனை கூட்டினா ஏழு வரும். ரெண்டோட அஞ்சை கூட்டினா ஏழு வரும். என்ன ரெண்டோட அதில் எதிர்பக்கமாக ஐந்து இருக்க போறாரு. இப்போ இந்த அஞ்சோட ஒட்டி இருக்கிற பக்கம் அஞ்சோட எத்தனை ஒட்டிய பக்கங்களின் கூட்டுத்தொகை எத்தனை? எட்டு. இப்போ அஞ்சோட நீங்கள் மூன்று கூட்டினா எட்டு வரப்போகுது. இப்போ மூன்றுட எதிர்பக்கம் என்னையா இருக்கும்? நாலா இருக்கும். ஏன் மூணோட நாலை கூட்டினா தான் ஏழு வரப்போகுது. ஆகவே தரவு ரெண்டா இருந்தா அந்த உங்களுக்கு விட வந்துக்கிட்டு எத்தனையா இருக்கும்? நாலா இருக்கும். இப்படி நீங்கள் சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்கலாம். அதாவது இந்த நான்கு படிமுறைகள் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா நீங்கள் இந்த கேள்வியை லேசாக விட எடுத்துருப்பாங்க. உங்களுக்கு ஒரு சதுரமுகியோ அது ஒன்றும் தேவைப்படாது. நீங்கள் இதை நாளையும் சரியாக ஞாபகம் வச்சுக்கோங்க. முதலாவது தரவா தார பக்கம், அதில் எதிர்பக்கம், இந்த எதிர்பக்கத்தோட ஒட்டின பக்கம், அந்த ஒட்டின பக்கத்தில் எதிர்பக்கம், அந்த நாலாவது பக்கம் உங்களுக்குரிய விடையாக இருக்கும்.
இந்த ரெண்டாவது வினாவை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒரு கனவுரு ஒன்றை தந்துட்டு அதில் ஆறு பக்கங்கள் உங்களுக்கு தெரியும். கனவுரு ஒன்று இருந்தால் கனவுருவோ சதுரமோ எல்லாத்துக்கும் ஆறு முகங்கள் இருக்கும். அந்த ஆறு முகங்கள பரப்பளவு கேட்டிருக்காங்க. முதல்ல பரப்பளவு நிறைய சதுர சென்டிமீட்டர்னு சொன்னால் பரப்பளவுக்கு போடுற அலகு எப்படி லிட்டர் மில்லி லிட்டர் திரவங்களுக்கு போடுவோமோ, கிலோகிராம் கிராமெல்லாம் வந்துட்டு திணிவுகளுக்கு போடுவோமோ, நிறைகளுக்கு போடுவோமோ, அதே போல் பரப்பளவுக்கு பக்கத்தில் நீங்கள் சதுர சென்டிமீட்டர் இந்த குறியீடு வந்துக்கிட்டு இந்த சதுர சென்டிமீட்டர் குறியீடு வந்துக்கிட்டு இப்படி இப்படி போடுவாங்க. சரிதானே? தெளிவாக கவனிங்க இந்த கேள்விக்குரிய ஐடியா. முதல்ல நான் இதுக்குரிய ஷார்ட்கட்டை சொல்லாமல் விரிவாக விளங்கப்படுத்தி போட்டால் இதுக்குரிய ஷார்ட்கட் நீங்கள் எக்ஸாமில் முதல்ல விரிவாக சொல்கிறேன் இந்த கேள்வியில் எப்படி சொல் செய்கிறேன்னு சொல்லி. அப்புறம் நீங்கள் எக்ஸாமில் இப்படி எடுத்தால் மட்டும் போதுங்கிறாக்கள் நான் சொல்கிற ஷார்ட்கட்டை யூஸ் பண்ணுங்கள். ஒரு அரை நிமிஷத்தில் விட வந்துடும் அதுக்கு அந்த ஷார்ட்கட்டால். இப்போ விரிவான விளக்கத்தை பார்த்தோம்னு சொன்னால், இப்போ பரப்பளவுன்னு சொன்னால் நீளம் தர அகலம். பரப்பளவுக்கு வாய்ப்பாடு நீளம் தர அகலம். ஒரு பொருள் ஒரு பொ- செவ்வகம் ஒன்று இருந்தால் அந்த செவ்வகத்தில் நீளம் அஞ்சு அகலம் மூன்று பரப்பளவு கேட்டாங்கன்னு சொன்னால் ஸ்ட்ரைட்டாக பரப்பளவு கேட்குற மாதிரியெல்லாம் கேள்வி இல்லை உங்களுக்கு. ஏதாவது தரவுகளில் தேவைப்பட்ட ஒரு கணக்குகளில் இப்படியான இதுகள் தேவைப்பட்ட உங்களுக்கு அஞ்சு தர மூன்று பதினஞ்சு சதுர சென்டிமீட்டர்னு இப்படி வரப்போகுது உங்களுக்கு. இந்த கேள்வியில் கணவரோட ஆறு பக்கங்களையும் என்ன செய்ய சொல்றான், அதில் பரப்பளவுகளை கண்டு கூட்ட சொல்றான். இப்போ உங்களுக்கு தெரியும் கனவுருங்கிறது எதிரெதிர் முகங்களால் உருவாகினதா இருக்கும். இப்போ இதே புக்ஸை நம்ம அடுத்த உதாரணத்துக்கு அடுத்தோம்னு சொன்னால், இப்போ இது ஒரு கனவுரு வடிவம். இந்த இதுக்கு எதிர்பக்கம் இவர், இந்த பக்கத்தில் எதிர்பக்கம் இது, இந்த பக்கத்தில் எதிர்பக்கம் இது. அப்போ மூன்று பக்கங்கள் எதிர்பக்கங்கள். இப்போ மூன்று வித்தியாசமான பக்கங்கள், இந்த உண்டு இது உண்டு இது உண்டு, மூன்று வித்தியாசமான பக்கங்களுக்கு எதிர்பக்கங்கள் இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்கிற விஷயம் வேண்டாம், இதில் பரப்பளவு கண்டா இதை நீங்கள் காண தேவையில்ல, ரெண்டும் ஒரே இதாக இருக்கும், எதிரெதிர் பக்கங்கள் எல்லாமே சமனாக இருக்கும். அதே போல் இதை கண்டீங்கன்னு சொன்னால் இவரை காண தேவையில்லை, இதை கண்டீங்கன்னு சொன்னால் இதை காண தேவையில்லை. நீங்கள் இதை காண்றதுக்கு இப்போ இந்த இந்த பொக்ஸையும் இதையும் வச்சு நான் கேள்வியில் இருந்திருக்கிறேன், இதையும் வச்சு சொல்லக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இருக்கிற இந்த பொக்ஸுக்கு இது வந்துட்டு நீளமாக இருக்கும், இது அகலமாக இருக்கும், இது உயரமாக இருக்கும். இப்போ இதில் இதில் பரப்பளவு காண்றேன்னா நீங்கள் கவனிங்க, இந்த நீளத்தையும் இந்த அகலத்தையும் நீங்கள் பெருக்கணும். இந்த பக்கத்தில் இந்த அரைக்கு நீளம், இது அகலம். அதே இது நீங்கள் இது காண்றேன்னு சொன்னால் இந்த இருக்கிற நீளத்தையும் அகலத்தையும் இந்த பக்கத்தை மட்டும் எடுத்தோம்னா இது நீளம் இது அகலம். ஆனால் முழு உருவை நம்ம சேர்த்தெடுக்கக்குள்ள நாம் இதை அகலம்னு சொன்னோம், இதை உயரம்னு சொன்னோம். அப்போ இந்த கேள்வி வச்சு நம்ம செய்வோம், பிரச்சனை இல்லை. இது அகலம்ண்டும் இதை உயரம்னு எடுப்போம். அப்போ இந்த பக்கம் காண்றதுக்கு நீளத்தையும் அகலத்தையும் பெருக்கணும். இந்த பக்கம் காண நீங்கள் இந்த அகலத்தையும் உயரத்தையும் பெருக்கணும். இந்த பக்கம் காண நீளத்தையும் உயரத்தையும் பெருக்கணும். நான் சொன்ன மூணையும் நான் எழுதி எழுதி செஞ்சு காட்டுறேன், தெளிவாக கவனிச்சு கொள்ளுங்க. உதாரணத்துக்கு நான் எதை காணப்படுப்பேன், இந்த ஐடியா எப்படி இருக்கும்? இதர பரப்பளவை கண்டு ரெண்டால பெருக்குவன், அப்போ இந்த ரெண்டு பக்கமுமே வந்துடும், அதில் பரப்பளவு வந்துடும். இதர பரப்பளவை கண்டு ரெண்டால பெருக்கினேன்னு சொன்னால் இந்த ரெண்டு பக்கங்களும் வந்துடும். இதர பரப்பளவை கண்டு ரெண்டால பெருக்கினேன்னு சொன்னால் இந்த ரெண்டு பக்கங்கள், மொத்தம் ஆறு பக்கங்கள் வந்துடும். அது அவ்வளோத்தையும் கூட்டிகிட்டா விட வந்துடும். அல்லது இந்த மூணு பக்கம் வெவ்வேறான மூணு பக்கங்களையும் கண்டு அதில் கூட்டுத்தொகையை மொத்தமாக நான் ரெண்டால பெருக்கி விட்டாலும் அதுக்குரிய விட வந்துடும். இப்போ தெளிவாக கவனிங்க. இதில் நான் என்ன செய்ய போகிறேன், இந்த நீளத்தை இந்த பக்கம் முதலாக காணப்போகிறேன். அதுக்கு நான் யாரை பெருக்கணும்? இந்த நீளத்தையும் அகலத்தையும் பெருக்கணும். இதில் நீளம் மூன்று, அகலம் அஞ்சு. இதை உயரம் எடுப்பேன். நீங்கள் மாறி எடுத்தாலும் எந்த ஒரு பிரச்சனையும் வராது இந்த கேள்வியில். அப்போ இந்த நீளம் மூன்றையும் அகலம் அஞ்சையும் பெருக்கிறேன் நான். மூன்று தர அஞ்சு, மூவஞ்சு பதினஞ்சு. இதே போல இன்னொரு பக்கம் இருக்கிறதால, எதிர்பக்கம் இருக்கிறதால நான் அதை ரெண்டால பெருக்கிறேன், முப்பது. அப்போ ரெண்டு ஆறுல ரெண்டு பக்கங்களை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இந்த ரெண்டு பக்கங்கள பரப்பளவு முப்பது. இதே போல ரெண்டு ரெண்டாக கண்டுபிடிச்சேன்னு சொன்னா சரி. அடுத்தது நான் இந்த பக்கத்தை காணப்படுறேன். இது காண்றதுக்கு என்ன வழி? இந்த இருக்கிற அகலத்தையும் இந்த இருக்கிற உயரத்தையும் பெருக்க போறேன். நான் அகலத்தையும் உயரத்தையும் பெருக்க போறேன். அகலம் வந்துக்கிட்டு நாம் இந்த அஞ்சுன்னு எடுத்திருக்கோம், உயரத்தை நாலுன்னு எடுத்திருக்கோம். ஆகவே அஞ்சு தர நாலு, ஐ நாலு இருபது. இருபதை போல இன்னொரு பக்கம் இருக்கிறதால அதை ரெண்டால பெருக்கிறேன், நாற்பது. இது வரையில நீங்க நாலு பக்கங்களை கண்டுபிடிச்சிட்டீங்க. இறுதியா நீங்க கண்டுபிடிக்க வேண்டியது இந்த பக்கம். இதுல நீளம் வந்துக்கிட்டு சாரி இதுல அகலத்தையும் உயரத்தையும் பெருக்கணும். சரியா? நீங்க கண்டுபிடிக்க வேண்டிய பக்கம் இந்த பக்கம் என்ன. இதுல நீங்க செய்ய வேண்டிய வேலை என்னன்னு சொன்னா இதுல நீளத்தையும் இந்த உயரத்தையும் பெருக்கணும். அதாவது நீளம் மூன்று, இந்த உயரம் நாலு. ஆகவே மூன்று தர நாலு, மூணாலு பன்னெண்டு, அதை ரெண்டால பெருக்கினா இருபத்தி நாலுங்கிற விட வரும். இப்போ நீங்கள் எல்லா பக்கங்கள பரப்பளவையும் கண்டுட்டீங்க. இப்போ நீங்கள் செய்ய வேண்டிய வேலை கூட்டுறது மட்டும். கூட்டினீங்கன்னு சொன்னால் இதுக்குரிய விட தொண்ணூற்றி நாலுன்னு வரப்போகுது. இப்போ தொண்ணூற்றி நாலு சதுர சென்டிமீட்டர்னு நீங்கள் எழுதலாம். உங்களுக்கு எழுதுகிற மாதிரி கேள்வி வாரல்ல, உங்களுக்கு கோட்டடிக்கு தந்துடும். தொண்ணூற்றி நாலு சதுர சென்டிமீட்டர்னு தருவாங்க, அல்லது இப்படி அதை குறியீட்டு மூலமாகவும் தருவாங்க. சென்டிமீட்டர் போட்டு மேலுக்கு ஒரு ரெண்டு சென்டிமீட்டர் வர்க்கம்னு இதை சொல்லுவாங்க. இப்போ இதுக்குரிய ஷார்ட்கட் ஒன்று சொல்கிறேன்னு சொன்னேன் நான். அதை நான் என்ன செய்வேன்னா அந்த செய்கை வழியை வச்சு சொல்லித்தரேன் பாருங்க. நீங்கள் எது மூலமாக அந்த கேள்விக்கு விட எடுத்தீங்கன்னு சொன்னால் அந்த பெருக்கல்களை வச்சு எடுத்தீங்க. வா, இந்த பெருக்கல்களை வச்சானே இந்த இந்த கேள்விக்கு விட எடுத்துருக்கீங்க. இந்த பெருக்கல்ல பாருங்க, உங்களுக்கு தரவா தந்த இந்த மூன்று நம்பர்களும் ரெண்டு ரெண்டு பேராக எடுத்து ரெண்டு ரெண்டு இடத்தை பெருக்கப்பட்டிருக்கு. இந்த மூணு பெருக்கல்லையும் பாருங்க, இந்த மூன்று ரெண்டு தடவை வந்திருக்கு, அஞ்சும் ரெண்டு தடவை வந்திருக்கு, நாலும் ரெண்டு தடவை வந்திருக்கு. அப்போ நீங்கள் இந்த பிள்ளை இவ்வளோ விஷயம் தெரியாத பிள்ளை இதுக்குரிய ஐடியாவா என்ன எடுக்கலாம்னு சொன்னால், அவங்க தரவா தார அந்த நம்பர்களை ரெண்டு ரெண்டு பேராக எடுத்து பெருக்குங்க. சரிதானே? அதாவது இதை அப்படியே வச்சுட்டு திரும்ப ஒருக்கா இதை செஞ்சு காட்டுறேன் பாருங்க. இது நான் என்ன சொல்லி தந்தேன், இது மூன்று இந்த தரவா தார நம்பர்களை ரெண்டு ரெண்டா எடுத்து மூணு தடவை பெருக்குங்க. எப்படி ரெண்டு ரெண்டான்னு சொன்னால் அந்த மூணோட நாலு எடுத்து பெருக்குறேன், மூணு நாலு பன்னெண்டு. அதே போல் இந்த மூணோட அஞ்சு எடுத்து பெருக்கிறேன், மூ அஞ்சு பதினஞ்சு. அதே போல் இந்த நாலையும் அஞ்சையும் எடுத்து பெருக்கிறேன், நா அஞ்சு இருபது. இப்போ இது அவ்வளோத்தையும் கூட்டினீங்கன்னா இந்த வெ நான் சொன்ன அந்த வெவ்வேறு மூன்று பக்கங்கள்ற பரப்பளவு வரும். கூட்டினீங்கன்னு சொன்னால் எத்தனை வரப்போகுது உங்களுக்கு? நாற்பத்தி ஏழுங்கிற விட வரப்போகுது. இதே போல் மூன்று பக்கங்கள் நமக்கு இருக்கிற காரணத்தால் வெவ்வேறான மூணு பக்கங்கள் அதை கண்டோம்னா அதே மாதிரி அதில் எதிர்பக்கங்கள் மூணு பக்கம் இருக்குதான், அதில் பரப்பளவு நாற்பத்தி ஏழாக தானே இருக்கும். ஆகவே அந்த நாற்பத்தி ஏழு நீங்கள் ரெண்டால் பெருக்கினீங்கன்னு சொன்னால் சரி, ஈரேழு பதினாலு ஒன்று மிச்சம், ஈரு நாலு எட்டு ஒன்று ஒன்பது, தொண்ணூற்றி நாலுங்கிற விட இது இந்த கணக்குக்குரிய ஷார்ட்கட்டாக இருக்குது. இந்த கேள்விக்கு விட எடுத்தால் போதும், டைமை வேஸ்ட் பண்ணிடலாங்கிறாக்கள் என்ன செய்யுங்க, மூன்று பெருக்கல் சாரி நாலு பெருக்கல் பெருக்கினீங்க சரி, மூணு பெருக்கல் பெருக்குங்க. அதாவது அவங்க தரவா தார மூன்று நம்பர்களையும் ரெண்டு ரெண்டு நம்பராக எடுத்து பெருக்குங்க, அதில் கூட்டுத்தொகை வரும், அதை திரும்ப ரெண்டால் பெருக்குங்க, உங்களுக்குரிய விட கிடைக்கும்.